தமிழக அரசியல் வரலாற்றில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அவருக்கு பிறகு அந்த கட்சியை கட்டி காத்த ஆளுமை மிக்க தலைவியாக புரட்சி தலைவி jayalalitha இருவரும் தனி சிறப்பு பெற்றவர்கள். jayalalitha மீது அரசியலில் பலருக்கு மாற்று கருத்து இருந்தாலும் அவரது ஆளுமை மீது அனைவருக்கும் மிகப்பெரிய அளவில் பிரமிப்பு இருந்தது. இன்று jayalalithaவின் 77வது பிறந்தநாள் நிகழ்வு என்பதால் அதிமுகவினர் தமிழகம் எங்கும் பல இடங்களில் அதை கொண்டாடி வருகின்றனர். இப்போது அதிமுக தலைவராக இருக்கும் edappadi பழனிசாமிக்கு jayalalithaவையோ அல்லது புரட்சித் தலைவர் எம்ஜிஆரையோ முன்னிறுத்தி அரசியல் செய்யும் எண்ணம் இல்லாமல் போஸ்டர்களில் எல்லாம் தன்னுடைய உருவத்தை பெரிதாக போட்டுக்கொண்டு இவர்களின் உருவத்தை சிறிதாக போடுவதற்கு கூட மறுத்துவிட்டு அரசியல் நடத்தி வருகிறார். jayalalithaவால் வளர்ந்து வாழ்க்கை பெற்ற இவர் இப்படி செய்வது அதிமுக தொண்டர்களிடம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதே சமயம் jayalalitha மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அந்த ஆண்டவனால் கூட தமிழகத்தை காப்பாற்ற முடியாது என்று சூளுரைத்து அவரை ஆட்சி கட்டிலிருந்து இறக்கியவர் ரஜினிகாந்த். ஆனால் அதன் பின் வந்த 2 வருடங்களில் jayalalithaவிடம் ஏற்பட்ட மாற்றம், அதன் பின் அவருக்கு ஏற்பட்ட தெளிவு ஆகியவற்றை எல்லாம் கவனித்த ரஜினிகாந்த் அவருக்கு நடைபெற்ற பாராட்டு விழாவில் கலந்து கொண்டு அவரை தைரியலட்சுமி என்று வாழ்த்தி பேசினார். ரஜினிகாந்தை பொறுத்தவரை நிரந்தர எதிரி என்று யாரையும் மனதில் வைத்துக் கொள்ள மாட்டார். அந்த சூழ்நிலைக்கு எதிராக யார் செயல்படுகிறார்களோ அப்போது மட்டுமே அவர்களை எதிர்ப்பார். அதன் பிறகு jayalalitha இறக்கும் வரை ரஜினிகாந்த் தொடர்ந்து நல்ல நட்புறவில் இருந்து வந்தார். இந்த நிலையில்தான் இன்று jayalalithaவின் 77வது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது வேதா இல்லத்திற்கு சென்று அவரது திருவுருவப் படத்திற்கு அஞ்சலி செலுத்திவிட்டு வந்துள்ளார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். jayalalitha இறந்த பிறகு அவரது வேதா இல்லத்தை sasikala கைப்பற்ற முயற்சித்தார். ஆனால் jayalalithaவின் இரத்த வாரிசுகளான அவரது சகோதரர் ஜெயக்குமாரின் மகள் ஜெ தீபாவுக்குத்தான் அந்த வீடு சென்றது. இந்த நிலையில்தான் jayalalithaவின் பிறந்த நாளில் வேதா இல்லத்தில் அஞ்சலி செலுத்துவதற்காக ஏற்பாடுகளை செய்திருந்தார் தீபா. அதைத் தொடர்ந்து அதே பகுதியில் வசிக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திடம் சென்று இந்த நிகழ்வில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார் தீபா. இதனை ஏற்று ரஜினிகாந்த் வேதா இல்லத்திற்கு வந்து jayalalithaவிற்கு அஞ்சலி செலுத்தியுள்ளார். இதைத் தொடர்ந்து அவர் jayalalithaவுடனான தனது நினைவுகளை பகிர்ந்து கொள்ளும் போது, 1977இல் நானும் அவரும் ஒரு முறை இணைந்து நடிப்பதாக ஒரு திட்டம் இருந்தது. அந்த சமயத்தில் அவரை சந்திப்பதற்காக இந்த வீட்டிற்கு முதன்முறை வந்தேன். அதற்கடுத்து இரண்டாவது முறையாக எனது ராகவேந்திரா திருமண மண்டப திறப்பு விழா அழைப்புதலை கொடுக்க வந்தேன். மூன்றாவது முறை என் மகள் திருமணத்திற்காக அழைக்க வந்தேன். இப்போது இது நான்காம் முறை. ஆனால் இந்த சமயத்தில் அவர் இங்கு நம்முடன் இல்லை என்றாலும் கூட அவர் நினைவு எப்போதும் எல்லோர் மனதிலும் இருக்கும். இங்கு வந்து அவர் வாழ்ந்த வீட்டில் அஞ்சலி செலுத்தி அவரது இனிப்பான சுவையான நிகழ்வுகளோடு செல்கிறேன் என்று கூறியுள்ளார் ரஜினிகாந்த். இப்படி திடீரென jayalalitha வீட்டிற்கு ரஜினிகாந்த் விசிட் அடித்துள்ளது அரசியல் அரங்கில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.